thalapathyvijay ரேஞ்சுக்கு அதிக அளவிலான ரசிகர்களை கொண்டவர்தான் மகேஷ் பாபு. இவர் தெலுங்கு நடிகர் மற்றும் அரசியல்வாதி கட்டமனேனி கிருஷ்ணாவின் மகனாவார். எனவே சிறு வயதிலேயே திரைப்படங்களில் நடிக்க துவங்கிய மகேஷ் பாபு பின்னர் ஹீரோவாக மாறி இன்று தெலுங்கு திரையுலகில் வசூல் மன்னனாக உயர்ந்துள்ளார். மகேஷ் பாபு நடிகை நர்மதாவை 2005ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவர்களுக்கு கௌதம் கட்டமனேனி என்கிற மகன் மற்றும் சித்தாரா என்கிற மகளும் உள்ளனர். 12 வயதே ஆகும் சித்தாரா இளம் வயதிலேயே மாடலிங் துறையில் அடியெடுத்து வைத்து அனைவரையும் பிரமிக்க வைத்தார். சமூக வலைதளத்திலும் படு ஆக்டிவாக இருக்கும் இவரை ஏகப்பட்ட ரசிகர்கள் ஃபாலோ செய்து வருகிறார்கள். சமீபத்தில் பிரபல நகைக்கடை நிறுவனத்தில் விளம்பரத்தில் நடித்தார் சித்தாரா. அதற்கு சம்பளமாக இவர் 1 கோடி பெற்ற நிலையில் அதனை எவ்வித தன்னலமும் இன்றி யோசித்து தொண்டு திருமணம் ஒன்றிற்கு நன்கொடையாக அளித்து பலருக்கும் உதவி செய்துள்ளார். சித்தாராவின் இந்த செயல் அனைவரது பாராட்டுகளையும் குவித்து வருகிறது. ரசிகர்களும் மக்களும் 12 வயதிலே இப்படி ஒரு பக்குவமா இந்த குழந்தைக்கு என ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். சித்தாரா பன்முக திறமையாளராக பார்க்கப்பட்டு வருகிறார். சிறு வயதிலிருந்தே குச்சிப்புடி மற்றும் பாலேட் போன்ற நடனங்களை கற்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. தற்போது ஹைதராபாத்தில் உள்ள சிரக் இன்டர்நேஷனல் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார் சித்தாரா. தனது கலை நோக்கங்களுக்கு அப்பால் வாசிப்பு, நீச்சல் மற்றும் கிட்டார் வாசிப்பதிலும் இவருக்கு ஆர்வம் அதிகம். இவரின் பெற்றோரும் சித்தாராவின் திறமைக்கு தோள் கொடுத்து அவரின் முயற்சிக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருந்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.